வாங்க சாப்பிடுவோம். சன்டே ஸ்பெஷல் சுட சுட சோறு வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இறால் ஃப்ரை பண்ணியிருக்கோம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை பொரியல். அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் போட்ட வெள்ளாம்பொடி மீன் குழம்பு. வெள்ளாம்பொடி மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு வந்து தண்ணியாக தான் வைக்கணும், ரொம்ப திக்காக கொல கொலன்னு வைக்கக்கூடாது. சில பொடி மீன்களை வந்து நம்ம தண்ணியாக தான் வைக்கணும். அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை. அடுத்ததாக சொரக்காய் போட்ட இறால் குழம்பு. சொரக்காய் போட்ட இறால் குழம்பு. சன்டே ஸ்பெஷல்.